Vellore, Ranipet, Tirupattur மாவட்டங்களில் காவிரி ஆற்றின் நீர் ஆதாரமாக கொண்டு செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டம் தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தில் ஏராளமான மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக Vellore ஒன்றியத்தில் உள்ள பெருமுகை ஊராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள ரூபாய் 9 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டியை நேற்று மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி ஆய்வு செய்தார். மேலும் அங்கிருந்து வெங்கடாபுரம் ஊராட்சி, பெருமுகை ஊராட்சி மற்றும் Vellore மாநகராட்சியின் ஒரு பகுதியான அலுமேல் மங்காபுரம் ஆகிய பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு ஏற்றப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்வதையும் அவர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் Vellore ஒன்றியத்தை சார்ந்த அப்துல்லாபுரம் ஊராட்சியில் அமைந்துள்ள தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மற்றும் அங்கிருந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளையும் அவர் பார்வையிட்டார். பின்னர் குடியாத்தம் ஒன்றியத்தை சேர்ந்த அகரம்சேரி ஊராட்சியில் நடைபெற்று வரும் குடிநீர் விநியோகம் தொடர்பான பணிகளையும் பார்வையிட்டார். அப்போது பணிகளை விரைந்து முடிக்க ஒப்பந்ததாரர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். ஆய்வின் போது ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, குடியாத்தம் உதவி கலெக்டர் சுப்பலட்சுமி, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய செயற்பொறியாளர் நித்யானந்தம், உதவி நிர்வாக பொறியாளர்கள் மோகன்தாஸ், உதயகுமார் உள்பட பலர் உடனிருந்தனர்.